பிரமனின் ஆசையால் உருவானார் தக்ஷன். தெய்வீக ஒளியில் பிறந்தாள் அவன் மகள் சதி. அழகு, பக்தி, தெய்வீக உணர்ச்சி அனைத்தும் அவளிலே. இவள் என் குலத்தின் பெருமை. சதியின் சிவபக்தி. அவள் கண்களை மூடியதும் கைலாசம் தோன்றும். மழை துளி விழுந்தால் சிவனின் நாமம் ஒலிக்கும். அவளின் இதயம் சிவனை மட்டும் கொண்டது. என் உயிர் சிவனுக்கே. தக்ஷனின் அகந்தை. அன்பின் மேல் அகந்தை மூழும்போது பக்தியும் நெருப்பாகும். அந்த பிச்சைக்காரனிடம் என் மகளை கொடுக்க மாட்டேன். சிவன் தரிசனம். அவளது தியானம் மலர்ந்தது. பனிமூட்டத்தின் நடுவில் பஞ்சவர்ண ஒளியில் தோன்றினார் அவர், சிவபெருமான். சதி, உன் பக்தி எனது ஆத்மாவை தொட்டது. திருமணம். கைலாயம் மலர்ந்தது. தேவர்கள் பாடினர். சிவனும் சதியும் இணைந்த தருணம் பிரபஞ்சம் புன்னகைத்தது. பிரமா, இது தெய்வமும் சக்தியும் இணையும் நேரம். தட்சனின் பொறாமை. அன்பை ஏற்றுக்கொள்ளாத மனம் தன் மகளின் மகிழ்ச்சியிலும் தீ காண்கிறது. இவன் யோகி, இவன் அரசர் அல்ல. கைலாயத்தின் அமைதி. குளிர்ந்த பனியில் இருவரும் அமர்ந்தனர். அவள் பூவை செலுத்தினாள், அவன் சிரித்தார். அது காதலின் தெய்வீக அமைதி. இது போதும் எனக்கு, நீ அருகில் இருந்தால். தக்ஷனின் யாகம். அகந்தையின் தீயால் எரிந்தான் தக்ஷன். சிவன் இல்லாத யாகம் என்ற பாவத்தை செய்தான். பிரமா அதிர்ச்சி. அவன் பெயரை பட்டியலில் சேர்க்கவில்லை. சதியின் தீர்மானம். காதல் சொன்னது போ, கடமை சொன்னது நிற்க. ஆனால் அவள் மனம் எதையும் கேட்கவில்லை. அவர் அழைக்காவிட்டாலும் மகளாக நான் செல்வேன். யாக மண்டபம். அவள் வந்தாள், தெய்வீக ஒளியுடன். ஆனால் யாரும் அவளை வரவேற்கவில்லை. தக்ஷன் சர்க்காசமாக, பிச்சைக்காரனின் மனைவி இங்கே என்ன செய்ய வந்தாள்? அவமானம். அவள் இதயம் உடைந்தது. கண்ணீரின் இடத்தில் தீ எழுந்தது. அப்பா, சிவனை அவமதிப்பதன் மூலம் நீ உன்னையே அவமதிக்கிறாய். யோக நெருப்பு. அவள் நின்றாள், நெருப்பு வட்டத்தின் நடுவில். தியானத்தின் ஜுவாலையில் அவள் உருகினாள். சதி தன் உயிரை அர்ப்பணித்தாள். ஆன்மா பறந்தது. சதி இறுதி வார்த்தை, நான் மீண்டும் உனது அன்பில் பிறப்பேன் சிவா. கைலாயத்தின் அதிர்ச்சி. மலை நடுங்கியது. சிவனின் கண்களில் மின்னல் விழுந்தது. பிரம்மஞ்சம் மூச்சு விடாமல் நின்றது. சிவன், சதி. வீரபத்ரர் தோற்றம். கோபத்தின் நெருப்பில் ஜடை பிளந்தது. அதிலிருந்து எழுந்தான் ஒரு தீயாகம். வீரபத்ரர், அழி, நீதியை கொண்டு வா. பூதகணங்களின் பாய்ச்சி. வானம் பிளந்தது, புயல் எழுந்தது. ஆயிரம் பூதகணங்கள் கத்தி வீரபத்ரரை பின்தொடர்ந்தன. வீரபத்ரர், அவமானத்தின் முடிவு இன்று. யாகம் சிதைவு. அரண்மனை நெருப்பில் விழுந்தது. யாகம் நாசமடைந்தது. பிராமணர்கள் திகைத்தனர். நீதி கொந்தளித்தது.
தக்ஷனின் முடிவு. அவனது தலையை திரிசூலம் பாய்ந்தது. அக்காலம் நின்றது. அகந்தை தலை விழுந்தது. வீரபத்ரர் கர்ஜனை. சதியின் அவமானம் இப்பொழுது முடிந்தது. சிவனின் மன்னிப்பு. கோபம் சாந்தமாயிற்று. சிவன் அவன் எதிரில் நின்றார். மண்ணில் விழுந்த தக்ஷனுக்கு உயிரளித்தார். அது கருணையின் வடிவம். சிவன், அவனும் எனது பிள்ளைதான். பார்வதியின் மறுபிறப்பு. பனிமலையில் மீண்டும் மலர்ந்தாள் அவள். சதியின் ஆன்மா பார்வதியாக. தியானத்தில் பிறந்த காதல் மீண்டும் எழுந்தது. பார்வதி, இப்பிறவியில் உன் அன்பை மீண்டும் பெறுவேன் சிவா. சிவபார்வதி இணைவு. கைலாயம் மீண்டும் ஒளிர்ந்தது. சிவனும் பார்வதியும் ஒரே ஒளியாக கலந்தனர். பிரம்மஞ்சம் மீண்டும் முழுமையடைந்தது. சிவன், அன்பு அழிவதில்லை, அது மறுபிறவி எடுக்கும். சதி பார்வதி, அன்பின் வடிவம், சிவனின் ஆன்மா.